Welcome to Anandhi's kitchen. இன்றைக்கி கத்திரிக்காயில் ஒரு தொக்கு பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. விட்டுட்டு எண்ணெய் காஞ்ச உடனே இந்த கத்திரிக்காயை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். போட்டு இந்த நல்லெண்ணெயிலே நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி கொடுத்துடணும். கத்திரிக்காய் நல்லா வதங்கி வரணும். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். மூடி போட்டு வேக வைங்க, கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். ஒரு ரெண்டு மூணு முறை இப்படி இப்படி திறந்து வதக்கி கொடுங்க. கத்திரிக்காய் நல்லா வதங்கி எடுத்து அது தனியாக எடுத்து வச்சிடலாம். அதே எண்ணெயில் ஒரு அரை ஸ்பூன் கடுகு வெடிக்கிட்டோம். கடுகு நல்லா கொஞ்சம் பொரியட்டும். அதே எண்ணெயில் கொஞ்சம் போட்டுங்க. கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக இருந்ததுன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருத்து. இப்போ கொஞ்சம் உளுத்தம்பருப்பு ஒரு கால் ஸ்பூன், சீரகம் கொஞ்சம், கொஞ்சம் கால் ஸ்பூன் சோம்பு, ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சம் பெருங்காயம் போட்டுட்டு இந்த சின்ன வெங்காயம் ஒரு பத்து உரித்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதங்கட்டும். நான் கொஞ்சம் எண்ணெய் காஞ்சதுனால நிறுத்தியிருந்தேன், மறுபடியும் ஆன் பண்ணிட்டேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம் நல்லா ஒரு கண்ணாடி பதம் வரும், இது மாதிரி அது வரைக்கும் வதக்கி கொடுக்கணும். வதங்கின உடனே ஒரு எட்டு பல்லு பூண்டும் ஒரு துண்டு இஞ்சியும் நல்லா நசுக்கி வச்சுருக்கேன். மிக்சியில் அரைக்க வேண்டாம், அதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் நல்லா வதக்கி கொடுங்க. ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம்.
இது ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். ரெண்டு தக்காளி எடுத்து அதை மிக்சியில் கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதெல்லாம் போட்டு நல்லா வதங்கின உடனே இந்த தக்காளி விழுதை இதில் சேர்த்துடலாம். எல்லாம் நல்லா வதங்கிட்டு இப்போ மஞ்சப்பொடி ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்றேன். பியூர் மிளகாய்த்தூள் இந்த கத்திரிக்காய் தொக்கு அளவு அளவு சேர்த்துங்க. நான் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள். இது வந்து மிளகு ஒரு ஆறு மிளகும் ஒரு அரை ஸ்பூன் சீரகமும் கலந்து வச்சுருக்கேன். இதையும் இதில் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி கொடுங்க. கொஞ்சம் இது ரக மாதிரி இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. லைட்டாக, ரொம்ப வேண்டாம், கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்த்துங்க. ஏன்னா அந்த மசாலா பொருள்லாம் அடி பிடிச்சிக்கும். அதனால் அதை வதக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு புளி வந்து தேவையான அளவு புளி கரைச்சி வச்சுட்டுருக்கேன். ஒரு நெ எலுமிச்சம் சின்ன எலுமிச்சங்காய் சைஸ் புளி கரைச்சி வச்சுட்டுருக்கேன். அதை இதில் விட்டுடலாம். கொஞ்சம் கட்டியாக கரைச்சிக்கோங்க. தண்ணி நிறைய விட்டு கரைச்சோம்னா கொஞ்சம் கொதித்து கட்டியாகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் கொஞ்சம் புளி கரைக்கும் போது கெட்டியாக கரைச்சிக்கோங்க. ஒன்றும் பாதியமாக மேஷ் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துடலாம். சேர்த்து இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். கல் உப்பு சேர்க்குறேன், நீங்கள் திட்டமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கலரு கலரிடுங்க. கொஞ்சம் ரொம்ப கெட்டியாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க.
இதை ஒரு தட்டு போட்டு மூடி வைக்கலாம். இது நல்லா கத்திரிக்காய் நல்லா அதிலே எல்லாம் கலந்து வெந்து வரட்டும். தட்டு திறந்து ரெண்டு மூணு தடவை கிளறி கொடுங்க. நான் இதில் வந்து ஜாக்ரி பவுட்ரு, வெள்ளை பவுட்ரு எடுத்து வச்சுட்டுருக்கேன். அதில் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் உங்களுக்கு ஸ்வீட் அதிகமாக பிடிக்குன்னா ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இல்லை கம்மியாக வேணும்னாக்க ஒரு முக்கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் மூடி வைக்கலாம். அது கொஞ்சம் வெந்து வரட்டும். கத்திரிக்காய் நல்லா மசிஞ்சு வந்துடுது. இப்போ நான் ஏற்கனவே கத்திரிக்காய் பொடி துவல் ஒன்று பண்ணியிருக்கேன். அதில் ஒரு பொடி சேர்த்தேன். இதில் என்ன சேர்த்துருக்கேன்னா கடலப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன், தனியா ஒரு ரெண்டு ஸ்பூன், மிளகா ஒரு ரெண்டு சேர்த்து அரைச்சி வறுத்துட்டு நல்லா ஒரு ட்ரை பண்ணிவிட்டு அது பவுட்ராக பண்ணியிருக்கேன். அந்த பவுட்ரு தான் இதில் சேர்க்குறேன். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுடுங்க. ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். ஏற்கனவே ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா கொதிச்சிருத்து, நல்லா வெந்துடுத்து. அதனால் ஒரு நிமிஷம் பொறுத்து நல்லா இறக்கி வச்சுருங்க. ரெண்டு கருவேப்பிலை கிள்ளி போட்டுக்கலாம். கத்திரிக்காய் தொக்கு ரெடி. இப்போ.